ஆண்டவர்க்கு புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். ஆண்டவர்க்கு புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். ஆண்டவருக்கு நான் புகழ் பாடுவேன், ஏனெனில் அவர் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். குதிரையையும் குதிரை வீரனையும் கடலுக்குள் அமிழ்த்திவிட்டார். ஆண்டவரே என் ஆற்றல், என் பாடல், அவரே என் விடுதலை, என் கடவுள். அவரை நான் புகழ்ந்தேத்துவேன். அவரே என் மூதாதையரின் கடவுள், அவரை நான் ஏத்தி போற்றுவேன். ஆண்டவர்க்கு புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். ஆண்டவர்க்கு புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். போரில் வல்லவர் ஆண்டவர், ஆண்டவர் என்பது அவர் பெயராம். பார்வோனின் தேர்களையும் படையையும் அவர் கடலில் தள்ளிவிட்டார். அவனுடைய சிறந்த படைத்தலைவர்கள் செங்கடலில் அமிழ்த்தப்பட்டனர். ஆழங்களில் அவர்கள் கல்லைப்போல் மூழ்கிப் போயினர். ஆழங்கள் அவர்களை மூடிக்கொண்டன. ஆண்டவரே, உம் வலக்கை வலிமையில் மாண்புற்றது. ஆண்டவரே, உமது வலக்கை பகைவரை சிதறடிக்கின்றது. ஆண்டவர்க்கு புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். ஆண்டவர்க்கு புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார்.
இயேசுவில் எனக்கு பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே பதிலுரை பாடலாக நாம் தியானிக்கின்ற பாடல் விடுதலை பயண நூல் பதினைந்தாவது அதிகாரம், மோயீசனின் வெற்றி பாடல். இந்த அருமையான பாடல் ஆண்டவர் அவர்களுக்கு புது வாழ்வை கொடுத்தார். புதிய எதிர்நோக்கோடு பயணிக்க அவர்கள் புதிய ஒரு இடத்தை காணப்போகிறார்கள் என்ற மகிழ்ச்சியோடு அவர்கள் பயணிக்கின்ற ஒரு பாடலாக இது அமைந்திருக்கின்றது. இந்த அருமையான காலை வேளையிலே இந்த பாடலை நாம் தியானிக்கின்ற பொழுது புதிய உத்வேகத்தையும் புதிய ஆற்றலையும் வலிமையையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். பிரியமுள்ளவர்களே, இந்த பாடல் மோயீசன் அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் ஒவ்வொருவரையும் செங்கடலை கடந்து அவர்களை புதிய நாட்டிற்கு அழைத்துச் செல்கின்ற பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு துணை நின்றார் என்பதனை பாடலாக பாடுகிறார்கள். இந்த அருமையான ஜூப்ளி ஆண்டிலே நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக ஒவ்வொரு நாளும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பாடலை நாம் நினைவு கூறுகின்ற பொழுது நாமும் எதிர்நோக்கி செல்கிறோம், ஒரு உன்னதமான வாழ்வுக்கு அழைத்துச் செல்லப்படுகிறோம், அது இறைவனால் நாம் அழைத்துச் செல்லப்படுகிறோம் என்ற மகிழ்ச்சியோடு இந்த நாளிலே நாம் இந்த பாடலை தியானிப்போம். பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நாம் பார்க்கின்ற ஒரு மூன்று காரியங்கள் என்ன என்றால், ஆண்டவர் குதிரை வீரனுடைய குதிரைகளை அவர் ஒழித்து விடுகின்றார், அமிழ்த்தி விடுகின்றார். அதே போல அவர்களுடைய படைக்கலன்களை, அவர்கள் நம்பி இருந்த படைக்கலன்களை அவர் அதனையும் அமிழ்த்தி விடுகின்றார் கடலிலே என்று பாடலாக பாடுகிறோம். மூன்றாவது காரியம், போரிலே வெற்றி பெறுபவர் ஆண்டவர், போரை எதிர்கொள்கின்றவர் ஆண்டவர். மக்களாகிய நீங்கள் ஆண்டவரோடு துணை நிற்கிறீர்கள். ஆக இந்த மூன்று காரியங்கள், குதிரை வீரன் குதிரையை நம்பி இருக்கின்றான், ஆனால் ஆண்டவரை அவர்கள் நம்பியிருக்கிறார்கள். அதே போல போரிலே சண்டையிட வருகின்றவர்கள் படைக்கலன்களை நம்பி இருக்கிறார்கள், ஆனால் இவர்களோ ஆண்டவரை நம்பி இருக்கின்றார்கள். அதே போல இந்த போராட்டத்தை ஆண்டவர் முன்னின்று நடத்துகிறார் என்ற அந்த உணர்வோடு இவர்கள் செங்கடலை கால் நனையாமல் கடந்து சென்று அவர்கள் அடிமை வாழ்விலிருந்து புதிய வாழ்வுக்கு கடந்து சென்று விட்டார்கள் என்ற அந்த வெற்றியின் மகிழ்ச்சியை ஆர்ப்பரித்து பாடுகின்ற பொழுது அவர்கள் உத்வேகத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, நாம் இந்த பாடலை தியானிக்கின்ற பொழுது புதிய உத்வேகத்தை பெற்றுக்கொள்கிறோம். நான் சந்திக்கின்ற போராட்டங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார். அதனினும் சிறப்பாக திருப்பாடலிலே நாம் அழகாக வாசிக்கின்றோம். இதோ ஆண்டவரை நம்பி இருப்பவர் பேறு பெற்றோர் என்று. உயர்குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம் என்று நாம் பாடுகின்றோம்.
இந்த உலகத்திலே பல நிலைகளிலே நாம் பணத்தையும் செல்வத்தையும் இன்னும் பெரிய பெரிய இடங்களையும் பெரிய பதவிகளையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பயணித்து கொண்டிருக்கின்றோம். அதனினும் சிறப்பாக இந்த பணம், புகழ் இவைகளையெல்லாம் பெற்றிருக்கின்ற மக்களை நாம் தேர்ந்து கொண்டோம் என்றால் நாம் எப்படியாவது நாம் வாழ்ந்து விடுவோம் என்று நாம் பல நிலைகளிலே நம்பி இருக்கலாம், நினைத்திருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்தால் அன்றி இவைகள் எல்லாம் நமக்கு உதவி செய்யாது. அவரே நமக்கு உதவுவார். அவரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்கின்றார். நாம் சபையுரை உரையாளரிலே வாசிக்கின்றோம். சபையுரையாளர் புத்தகம் மூன்றாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் அதனதன் காலத்தில் அதனதன் செயல்களிலே எல்லாவற்றையும் நிலைநிறுத்துகிறார் என்று. இதோ ஆண்டவருடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் உறுதியானவை, அவைகள் வாழ்வை கொடுக்கின்றவை. ஆனால் பல நிலைகளிலே நாம் மனிதர்களை நம்பிவிட்டோம் என்றால் அவை குறையுள்ளதாக மாறிவிடுகிறது. ஆண்டவரை நம்பி இருக்கிறோம் என்றால் காலம் தாழ்த்தப்பட்டாலும், நாம் உடனடியாக நினைத்து செல்கின்ற காரியங்கள் நடக்காவிட்டாலும் ஆண்டவர் சிறந்ததாக அதனை மாற்றி கொடுப்பார். அதுவே அந்த ஒரு உண்மையை தான் இந்த பாடலிலே நாம் பார்க்கின்றோம். இதோ அடிமை நிலையில் பல வருடங்களாக இருந்தாலும் அவர்கள் ஒவ்வொரு இந்த செங்கடலை கடக்கின்ற பொழுதும், ஒவ்வொரு அடியை அவர்கள் எடுத்து வைக்கின்ற பொழுதும் அவர்கள் ஒரு புதிய வாழ்வை உணர்ந்து கொண்டார்கள். இறைவன் தான் அந்த வாழ்வை கொடுத்தார் என்பதை அவர்கள் உறுதியாக புரிந்து கொள்கின்றார்கள். இதைத்தான் இணைச்சட்ட நூலில் ஆறாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். இந்த விடுதலையை, இந்த ஒரு ஆற்றலை இறைவன் கொடுத்தார் என்பதை உன் குழந்தைகளுக்கு கற்பி, உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு இதனை, கடவுளாகிய ஆண்டவர் தான் இதனை செய்தார் என்று நீ உன் குழந்தைகளுக்கு கற்பித்து அவர்கள் எல்லோரையும் நியமங்கள் கடைபிடித்து வாழ அவர்களை அழைத்து வா என்று சொல்கின்றார். ஆக இந்த அருமையான நாளிலே இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் உன்னதமான வழியிலே நடத்தி செல்வார். காலம் தாழ்த்தப்பட்டாலும் அவர் அதனை செவ்வனே செய்து முடிப்பார். உங்கள் அடிமைத்தனத்திலிருந்து உங்களை புதிய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வார். எதிர்நோக்கோடு பயணியுங்கள். ஆண்டவருடைய வழிகள் உன்னதமானவை என்பதை இன்றைய நாளிலே உணர்ந்து இந்த வெற்றியின் ஆர்ப்பரிப்போடு இந்த நாளை நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு போராட்டங்களிலே ஆண்டவர் என்னோடு கூட இருந்து எனக்கு விடுதலையை கொடுப்பார் என்பதனை உணர்ந்து அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போமா?
எங்களை நேசித்து காத்து வழி நடத்தி வரும் எங்கள் அன்பு தந்தையே, இதோ இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருந்து போராடுகிறீர். அதன் அதன் காலத்திலே செம்மையாக நீர் எங்களுக்கு அதனை செய்து தரப்போகிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். உம்மை பற்றி பிடித்தவர்களாக தொடர்ந்து வாழ வழி நடக்க கிருபை புரிந்தருளும். எங்கள் ஆண்டவரும் மீட்பும் இரட்சகருமான கிறிஸ்து வழியாமை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமேன்.